இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும். நான் சொல்வதை கேளாது, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தாது, பிறகு ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிட்டால் அவர்கள் வாழ்வில் எதுவும் நிகழப்போவதில்லை என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம் விரும்பும்போது மட்டுமல்ல, எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி வாழ அழைக்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்கிற செய்தி உண்மையாகவும் நேர்மையாகவும் அன்பாகவும் தாட்சியாகவும் கருணையோடும் இரக்கத்தோடும் மனிதநேயத்தோடும் இறைவனுக்கு பயந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தான் இறைவார்த்தை நமக்கு எடுத்து சொல்கிறது. நம்மை இழந்து பிறரை தாங்குகின்ற வாழ்க்கை தான் கடவுளுக்கு பிரியமான வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்கின்ற பொழுது நாம் அழைக்காமலேயே ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே இணைந்திருப்பார். மன்றாடுவோம். அன்பு இயேசுவே, நீர் எங்களை மீட்பின் பிள்ளைகளாக மாற்றுவதற்காகவே மனித ரூபம் எடுத்தீர். எங்களுக்கு விட்டு சென்ற வாழ்க்கையை நாங்கள் எங்கள் மனம் போன போக்கிலே கடைபிடித்து வாழாமல் நீர் எங்களுக்கு காட்டிய வழியிலே நடந்து உமது இறையரசுக்கு ஏற்ற பிள்ளைகளாக உமக்கு பிரியமான சகோதரர் சகோதரிகளாக வாழ வரம் தாரும், கிருபை புரியும். தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.